அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் கடவுளே பைரவன் அப்பப்போ குறைச்சது கண்ணில் தெரியுதே அப்பா சொன்ன கதை ஞாபகத்துக்கு வருதே மாறி மாறி வந்து வந்து போகுதே இப்போ நான் என்ன பண்ணுவேன் உனக்கு நாய் தான் புருஷனாக வருவான் கடவுளே அப்பா சொன்னது ரெண்டு காதலையும் வந்து வந்து போகுதே என்ன அது மஞ்சுவோட முகமே அப்படியே மாறி போச்சு தேவையில்லாத நேரத்தில் இந்த மணி வந்து தேவையில்லாததை சொல்லிட்டானே மஞ்சு இப்போ நம்மளை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கானே கண்டுபிடிக்க முடியலையே உண்மையை சொல்லுங்கள் நீங்கள் நாய் பிடிக்கிறவரா ஏம்மா தம்பி உங்ககிட்ட அதை சொல்லலையாமா இந்த மணி சும்மாவே இருக்க மாட்டேங்கிறானே இவன் சொன்னதை கேட்டு மஞ்சு என்ன பயங்கரமாக முறைச்சி பார்க்குறாளே அது லேட்டாக சொல்லலாமேன்னு இருந்துருப்பாருமா சரி நான் வரம்மா தம்பி என்ஜாய் பண்ணுங்க பயந்தா உண்மை தெரிஞ்சிடும் சமாளிடா சிவா நான் கேட்டதுக்கு நீங்கள் இன்னும் பதிலே சொல்லலை பதில் சொல்லுங்கள் ஆமாம் மஞ்சு நான் நாய் தான் என்னது நாய் பிடிக்கிறவரா கடவுளே போச்சு எல்லாமே போச்சு பைரவம் குலைச்சது அப்பா சொன்ன கதை எல்லாமே நிஜமாயிடுச்சே நீங்கள் நாய் பிடிக்கிறவர்னு ஏன் முன்கூட்டியே சொல்லலை என்ன புகழ்கிறது எனக்கு பிடிக்காது மஞ்சு எனக்கு புரியலை ஒரு முறை எங்கள் ஆஃபீஸில் ஃபங்க்ஷன் ஒரு டாப்பர்மேன் நாய் சங்கிலியோட நுழைஞ்சிடுச்சு எல்லாரும் பயந்துட்டாங்க அந்த நாய் எங்கள் மேனேஜர் மேலே பாஞ்சப்போ நான் தைரியமாக அதை தடுத்து சங்கிலியை பிடிச்சி இழுத்து மேனேஜரை காப்பாற்றிட்டேன் மஞ்சு அதனால எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிது இருந்து ஆஃபீஸில் எல்லாருமே என்ன நாய் பிடிக்கிறவனு தமாசா சொல்லுவாங்க அதைத்தான் மணி அண்ணனும் சொல்லிட்டு போறாரு இப்படி ஒரு கதை இருக்கா ஆனாலும் நம்புற மாதிரி இல்லையே அப்படியே அவர் சொல்ல விடாம தடுத்தீங்க உங்களுக்கு நாயினாலே பிடிக்காது இல்லையா நான் நாய் பிடித்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு என்னையும் பிடிக்காம போயிடுமோன்னு பயந்து தாங்க தடுத்தேன் எங்கே சுற்றினாலும் அங்கே தானே வந்து நிற்கிது என்னாச்சுங்க கிளம்பலாம் மசால் தோசை மனசில் இருக்கிற ஆசையே இதில் மசாலா தோசை மசால் தோசை தோசை வேண்டாம் ஓகேங்க ஆனால் ஆசையாக வந்தீங்களே அது என்னன்னு சொன்னால் சந்தோஷப்படுவேன் அதை யோசிச்சுட்டு சொல்கிறேங்க சே எல்லாம் இந்த மணியால் வந்ததுங்க ஆஃபீஸ் போய் அவனை வச்சுக்கிறேங்க என்னாது சாப்பிடாமையே மஞ்சு எந்திரிச்சிட்டாலே கடவுளே மசால் தோசை வேஸ்ட்டாக போச்சு கை கெட்டினது கெட்டலையே நம்ம சின்னத்தையே முடக்கிட்டாங்க முடக்கினவங்கள அந்த பைரவரையே பார்த்துக்குவார் ஐயா நன்றியுள்ள ஒரு ஜீவனோட சின்னத்தை முடக்கினவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க ஐயா அது கூட பரவாயில்லைங்க அது உனக்கு பரவாயில்லையா இல்லைங்க பேச்சுவாக்கில் சரி மேலே சொல்லு எந்த கட்சியிலையும் நம்மளை கூட்டணியாகவும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களே நம்ம ராம் உயிரோடு இருந்த வரைக்கும் எல்லாமே நல்லா இருந்தது அவன் ஆக்சிடெண்ட்டில் எப்போ செத்தானோ அதுலேருந்து எல்லாமே அபச குணமாக தான் ஏன் நடக்குது ஆமாம் நீ சொல்கிறதும் சரிதான் யா அடு என்னது உங்கள் பிஏ இப்படி சொல்கிறாரு அப்படின்னா இப்போ சுயாட்சியாக நிற்கிறீங்களே இதுவும் அபசகுணமா வாய மூடி எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் இந்த தொகுதியில் நான் எம்எல்ஏ ஆகணும்னு என்னோடய கனவு அட நீங்கள் கனவு கண்டா போகாதாதுங்க மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும் இல்லை போடுவாங்கடி ஆ நானும் இருபது வருஷமாக பார்த்துட்டு தானே இருக்கிறேன் கவுன்சிலராக கூட வர முடியல இதில் எம்எல்ஏ கனவு வேற அப்படியெல்லாம் சொல்லாதீங்க விடு நாராயணா அரசியல்வாதி வீடுனாலே இதெல்லாம் சகஜந்தான் எது அரசியல்வாதி வீடு இதுதாண்டி நீங்கள் தான் சொல்லிக்கோணும் பாத்தியா நாராயணா கட்டுன பொண்டாட்டி எவ்வளவு பங்கமாக என்னை கலாய்க்கிறா இவளுக்காகவே இந்த இடைத்தேர்தலில் நான் ஜெயிச்சிடணும் நாராயணா ம் அத்த ஓட்டலில் ஜெயிச்சிடுவீங்களாக்கும் பாத்தியா நாராயணா இன்னும் ஒரு வாரத்தில் ராமுவோட நினைவு நாள் வருது அன்னைக்கு சிறப்பாக நம்ம ஊருக்கு விருந்தே வச்சுடுவோம் அப்படியே பைரவர் கோயில்லையும் ஒரு சிறப்பு பூஜை பண்ணிவிடுவோம் கண்டிப்பாக பைரவர் உங்களை ஜெயிக்க வைக்க மாட்டாருங்க என்னடி சொல்கிற நியாயமாக இருக்கணும் நீங்கள் எங்களுக்கு அரசியல் கற்றுத்தர வேண்டாம் சரி சரி சாப்பிட்ற நேரத்தில் சண்டை வேண்டாம் சாப்பிடுங்க ஏன் பங்கச்சம் எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகுற உங்கள் மேலே இருக்கிற பாசம்தானுங்க அது சரி ஒத்த ஓட்டுன்னு சொன்னியே அது யாரோட ஓட்டு உங்களோட ஓட்டு தாங்க சொன்னேன் பாவி இவ ஒரு பொண்டாட்டியா ம் ஒத்த ஓட்டுன்னு சொன்னா யாரோடதுன்னு கேட்டால் அந்த ஓட்டு என்னோடதுன்னு சொல்கிறாளே என்னது சிவா சோகமாக உட்காந்துருக்கான் டெய் சிவா ஆஹா என்னடாச்சு உனக்கு என்னடா எதுவுமே பேச மாட்டேங்கிற டேய் தொழில்தான் நாய் பிடிக்கிறதுன்னா உன் நிலமையும் படாத பாடாக இருக்குடா மாப்பிள்ள ஆர்டர் பண்ணின மசால் தோசையை முழுசா கூட சாப்பிட்லடா ஆஹா ஹோட்டலில் வச்சு மாட்டிக்கிட்டானேன்னு நான் ஃபீல் பண்ணினா இவன் மசால் தோசையை பற்றி ஃபீல் பண்ணுறானே ஐயா டேய் சிவா இந்த மாதிரி லேடிஸ் கூடலாம் ஹோட்டலுக்கு போனால் வச்சவன்னையும் எடுத்து லபர்க்கன்னு முழுங்கிடணும் அவளுக எப்போ மூடு மாறுவாள் எப்போ சண்டை போடுவாள்ங்கன்னு சொல்லவே முடியாது நூற்றுல பத்து பேர் தான் ஹோட்டலுக்கு போனால் நிம்மதியாக சாப்பிட்றாங்க பாக்கி தொண்ணூறு பேர் இந்த மாதிரி தான் நடக்குது மாப்பிள்ளை ஆசையாக ஆர்டர் பண்ணிவிட்டு கடைசியில் என்னை திங்க விடாமல் கேவலப்படுத்திட்டான் டேய் சிவா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே கேவலத்தை எல்லாம் கேஷுவலாக எடுத்துக்கணும்டா தாண்டா ஃபர்தராக டீல் பண்ண முடியும் மாப்பிளை அந்த நேரத்தில் மணி அங்கே வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாப்பிள்ளை அதான் வந்துட்டான் சொல்லிட்டான் நீயும் சமாளிச்சுட்ட சரி விடுட ரொம்ப ஃபீல் பண்ணாத மாப்பிள்ள என் ஃபீலிங்கே வேற மாப்பிள்ள என்ன மசால் தோசையை பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வராமல் போயிட்டோமேன்னு ஃபீல் பண்ணுறியா அது இல்லை மாப்பிளை சாப்பிட முடியாமல் போனதை நினச்சி ஃபீல் பண்ணுறியா அதுவும் இல்லை மாப்பிள்ள அப்படின்னா வேற எதுட மஞ்சு எங்கிட்ட என்ன சொல்ல வந்திருப்பான்னு நினச்சி ஃபீல் பண்ணுறேன்டா தேய் அதைத்தான் அவள் யோசிச்சு சொல்கிறதா சொல்லிட்டா யோசிக்காம யோசிக்காமல் எப்படி மாப்பிள்ள அப்படி சொல்லியிருப்பா நாய் மேட்டரில் பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆயிட்டா மாப்பிள்ள சே ஆரம்பமே அபசகுணம் ஆயிடுச்சு சிவா சொன்னது ரியல் ஸ்டோரியா இல்லை ரியல் ஸ்டோரியான்னு தெரியலையே ஆளை பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே ஒருவேளை நாய் பிடிக்கிறவராக இருந்துட்டா கடவுளே பயமே நம்மளை சாகடிச்சுக்கிட்டு இருக்கே அதுலேருந்து முழுசா என்னால் வெளியே வரவே முடியலையே அதையே நினச்சிட்டு இருந்தா பயம் இருக்கத்தான் செய்யும் நம்ம சிவாவை நம்புவோம் நம்பிக்கைதான் காதல் எனது நாய் பயங்கரமா குறைக்குது கடவுளே ஏமாப்பிள நான் நாய் பிடிக்கிறவங்கிற உண்மை தெரிஞ்சிட்டா மஞ்சு என்ன லவ் பண்ணுவாளா ஆஹா எவ்வளோ பாவமாக கேட்குறான் டேய் இப்போல்லாம் பேய் பிடிக்கிறவனையே லவ் பண்ணுறாங்கடா நாய் பிடிக்கிற ஒன்று லவ் பண்ண மாட்டாங்களா என்ன மாப்பிள்ள மஞ்சுக்கு தான் நாய் நாய்னாலே பிடிக்காதே மாப்பிள்ள நீ என்ன நாயாடா ஆ உனக்காக பதினாறு நாள் அந்த நாயை விழுந்து விழுந்து கவனித்தவ நாய் பிடிக்கிற ஒன்றை ஏண்டா கவனிக்க மாட்டாங்க அப்போது லவ் பண்ணுவான்னு சொல்கிறியா மாப்பிள்ளை ஆமாண்டா ஓகே மாப்பிள்ள நீ சொன்னதெல்லாம் உண்மையானு இப்போவே செக் பண்ண போகிறேன் என்ன அது செக் பண்ண போறியா எப்படிடா மஞ்சுவோட ஸ்டேட்டஸ் பார்த்தா தெரிஞ்சிடும் ஆஹா டெக்னாலஜி எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுது ம் முன்னெல்லாம் லவ் பண்ணுறவங்க ஒருத்தரோட ஒருத்தர் மனசை புரிஞ்சுக்கணும்னா நேரில் மீட் பண்ணாதான் உண்டு இப்போது இந்த செல்போன் எல்லாத்தையுமே செஞ்சிருது ஐயா ஆஹா ஸ்டேட்டஸ் எடுக்கிறானே மாப்பிள்ள ஸ்டேட்டஸை ஓப்பன் பண்ணிட்டேன் என்ன மாப்பிள பாட்டு வச்சிருக்கா எங்க பாட்டை போடு தான் நம்புவதோ பேதை நெஞ்சம் அம்மம்மா பூமியிலே யாவும் மஞ்சம் ஆஹா என்னடா சிச்சுவேஷன் சாங்கா இருக்கு மாப்பிள நான் சொன்னேன்ல அவ முக்காவாசி நம்பிட்டா மாப்பிள்ள இன்னக்காவாசி இருக்குல்ல அப்புறம் ஏன்டா கவலைப்படுற பாத்தியா மாப்பிள பொதுவாகவே கேட்டிருக்கா யாரைத்தான் நம்புவதோன்னு பொதுவாக தானடா கேட்டிருக்க பொத்தாம் பொதுவில் ஒன்றை கேட்கலல்ல சந்தோஷப்படு மாப்பிள்ள அவளுக்கு சந்தேகம் வந்துடுச்சுங்கிறத இந்த பாட்டே சொல்லுது மாப்பிள்ள ஆஹா மனசில் உள்ளத எவ்வளோ பளிச்சுன்னு பாட்டில் சொல்கிறாயா இது ஒரு வசதி இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு இந்த பொண்ணுங்களே இப்படி தான் மாப்பிளை என்னடா சொல்கிற என் லவ்வுக்கு வாட்ஸ்அப்பும் ஆப்பு வைக்குது மாப்பிளை ஏடா பிடிச்ச ஸ்டேட்டஸை போடுறப்ப சந்தோஷப்பட்டல்ல அதே மாதிரி இதையும் சந்தோஷமாக எடுத்துக்கடா எப்போது ஓட்டலில் நாய் மேட்ரு ஓப்பன் ஆனிச்சோ இனிமே நோ வெயிட்டிங் மாப்பில் லபக்குன்னு லவ்வை மஞ்சிக்கிட்ட கக்கிட வேண்டியதுதான் ஏடா ஏற்கனவே அங்கே பத்திக்கிட்டு தெரியுது நீயும் அதில் பெட்ரோல் ஊற்ற